ஹாய், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வாழைத்தண்டு பொரியல் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம வாழைத்தண்டு வாங்கிக்கலாம். வாழைத்தண்டை வாங்கிக்கிட்டு மேலே வந்து ஒரு லேயர் மாதிரி தோல் இருக்கும். அந்த தோலை நம்ம உரித்து எடுத்துடணும். இதை போல் நான் இப்போ எடுக்கிறேன்ல, அந்த போல் எடுத்துடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம நாரெலாம் நிறையா இருக்கும், அதனால் கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். இதை பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணணும். இப்படி கட் பண்ணி உள்ளார கொஞ்சம் லைட்டாக ஒட்டினா மாதிரி டக்குன்னு லைட்டாக ஒட்டினா மாதிரி கட் பண்ணணும். அந்த மாதிரி கட் பண்ணி இப்படி நம்ம இழுத்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த நார் தான் வருது பாருங்கள். இது போல் நம்ம எடுத்துடணும். ஸோ ரெண்டு புறமும் நம்ம நாரை எடுத்துடணும். ஒரு அந்த மாதிரி நாரை எடுக்கிறப்ப நமக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி கட் பண்ணி நாரை எடுத்து நம்ம வந்து மோரில் போடலாம். அதாவது மோர் இருக்குல்ல, அந்த மோரை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு தண்ணியில் ஊற்றி, மோரை லைட்டாக கொஞ்சம் தண்ணியில் ஊற்றி அதில் நம்ம போடலாம். கலர் மாறாது. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வாழைத்தண்டை ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தோம்னா தண்ணியிலேயே போடலாம். ஸோ நான் இதை வந்து நைட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். அதனால் பார்த்திங்கன்னா இது வந்து நான் தண்ணியிலே போட்டு தான் வாஷ் பண்ணினேன். இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு கருத்தா மாதிரி ஆகிடும். அதாவது பொரியல் வந்து கருத்தா மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து மோரில் கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தண்ணியில் தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டுற வேண்டியது தான். அந்த ஒன்றுமே லேயர் லேயராக அப்படி கட் பண்ணி போட்டுற வேண்டியது தான். ஒரு ஒரு முறை கட் பண்ணுறப்பையும் இந்த நாரை வந்து நம்ம எடுத்துடணும். ஓகேவா? அதை பாருங்கள், ரெண்டு பக்கமும் நம்ம அந்த நாரை நம்ம நீட்டாக எடுத்துடணும். பக்கத்தா மாதிரி நம்ம கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து கடலைப்பருப்பு, ஒரு பச்சை மிளகாய் எடுத்துங்க. தாளிப்புக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், இதுதான் வந்து தேவையான பொருட்கள். வேறு எதுவுமே கிடையாது. நார்மலாக வந்து ஒரு பொரியல் செய்கிறதுக்கு தான். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து மோர் தண்ணியில் போட்டாலும் போடலாம். இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னா, இதை வந்து அழகாக நைஸாக கட் பண்ணிக்கங்க. குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ண உடனே பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கட் பண்ணி வச்சிக்கக்கூடாது, சரியா? உடனே செஞ்சிடணும். ஒரு வேளை கட் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆகுது அப்படின்னா மறுபடியும் கட் பண்ணி நீங்கள் வாட்டர்லேயே வேணாலும் போட்டுக்குங்க. என்ன ஆகும் அப்படின்னா கட் பண்ணி அப்படியே வெளில வச்சா உங்களுக்கு கலர் மாறிடும், கருத்தா மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நீங்கள் வந்து இம்மிடியட்டாக செஞ்சுருங்க, சரியா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாணலை வச்சிங்க. அந்த வாணலில் நீங்கள் வாணலில் வந்து நல்லா சுட்டதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிப்பு பண்ணுங்கள். கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் அதில் கருவேப்பிலை போடுங்க, பச்சை மிளகாய் போடுங்க, கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போடுங்க. போட்டு நல்லா வதக்குங்க. அதை பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் ரொம்ப வந்துட்டு பொன்முறுவல் அப்படி வதக்கணும்னு அவசியம் இல்லை. கிளாஸ் பதத்துக்கு கொஞ்சம் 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 நேரம் வதக்கணும், அவ்வளோதான். ஸோ வதக்குனதுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக வந்துட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளை போட்டு வதக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டு அதில் போட்டு நல்லா வதக்கிட வேண்டியது தான். வதக்கிட்டு தேவையான அளவு சால்ட்டு. இதுக்கு வந்து சால்ட் ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படும். நீங்கள் வந்து நிறையா போட்டுட்டிங்கன்னா வாயில் வைக்கவே முடியாது. அதனால் கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு போட்டுங்க. புதுசாக செய்கிறவங்க லைட்டாக சால்ட்டு போட்டுங்க. அப்புறம் தேவையான கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது வதங்கினது கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க. தண்ணி போய் ஊற்றாத கூட நம்ம அப்படியே வதக்கி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். 2 மினிட்ஸில் இது வந்து ரெடி ஆகிடும். ஸோ தண்ணி ஊற்றியாச்சு. இதை பாருங்கள், வதங்கிடுச்சு. அவ்வளோதான், சூப்பர் வாழைத்தண்டு பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நான் செஞ்சேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.